அடுத்து நம்ம பார்க்க போகிறது நிதிக்கு வாக்கெடுப்பு வரவு செலவு திட்டம். இந்த மாதிரி வரவு செலவு திட்டம் வந்து வருட மத்தியில் சமர்ப்பிக்கப்படும். பட்ஜெட் வந்து வருட மத்தியில் சமர்ப்பிக்கப்படும். இதற்கு அரசியல் காரணம் இருக்கிறது. இருக்கக்கூடிய அரசு வந்து தேர்தல் காரணமாக அந்த வருடம் முழுவதும் தொடர்ந்தோ தொடராமலேயோ இருக்கலாம். இப்போ ஒரு எலெக்ஷன் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஜென்ரலாக பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலில் பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க. இப்போ வந்து ஒரு எலெக்ஷன் ஜூன் மாதம் வருது. அப்போ ஏற்கனவே இருக்க அந்த அரசாங்கம் அந்த குறுகிய காலத்துக்கு ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செய்திருவாங்க. ஒருவேளை அவங்க திருப்பியும் ஜூனில் அதே அரசாங்கம் வரலாம், அல்லது வேறு ஒரு அரசாங்கம் வரலாம். அதே ஒரு அரசாங்கம் வந்தால் ஏற்கனவே அவங்க வச்சிருக்க பட்ஜெட்டையே என்ன பண்ணலாம், அதுலேயே அவங்க வந்துட்டு டெவலப் பண்ணிக்கலாம். வேறு ஒரு அரசாங்கம் வந்ததுன்னா அவங்க திருப்பியும் புதுசாக ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செய்வாங்க. அப்போ இந்த இடைப்பட்ட காலத்துக்கு வரவு இருக்கும், செலவு இருக்கும். இதை சமாளிப்பதற்காக வரைகின்ற ஒரு வரவு செலவு திட்டம் தான் நிதிக்கு வாக்கெடுப்பு வரவு செலவு திட்டம். பட்ஜெட் வருட மத்தியில் சமர்ப்பிக்கப்படும். இதற்கு அரசியல் காரணம் இருக்கிறது. இருக்கக்கூடிய அரசானது தேர்தல் காரணமாக அந்த வருடம் முழுவதும் தொடர்ந்தோ தொடராமலோ இருக்கலாம். இதனால் அந்த அரசு தாக்கல் செய்யும் வரவு செலவு திட்டத்துக்கு பேர் தான் என்னது? நொண்டி வாத்து வரவு செலவு திட்டம் அல்லது நிதிக்கு வாக்கெடுப்பு வரவு செலவு திட்டம் என அழைக்கப்படுகிறது. ஒருவேளை ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எக்ஸ்ன்னு ஒரு கவர்மெண்ட்டு தான் நம்ம இந்தியாவை ரூல் பண்ணிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. எக்ஸ்ன்னு ஒரு கவர்மெண்ட்டு, அவங்க வந்து மார்ச் மாதம் பட்ஜெட் தாக்கல் செய்யும் போது ஏப்ரல், மே, ஜூன் வரைக்கும் அவங்க தாக்கல் செஞ்சிடுறாங்க. ஜூனில் எலெக்ஷன் வருது. இப்போ ஜூனில் எலெக்ஷன் வரும்போது எக்ஸே திருப்பியும் வரலாம், அல்லது ஒய் வந்துடலாம். அதனால இந்த இடைப்பட்ட காலத்துக்கு தாக்கல் செய்கிற அந்த பட்ஜெட்டுக்கு பேர் தான் நிதிக்கு வாக்கெடுப்பு வரவு செலவு திட்டம் அல்லது நொண்டி வாத்து வரவு செலவு திட்டம். அடுத்தது பூஜ்ய வரவு செலவு திட்டம். பூஜ்ஜியம்னா என்னது? எல்லாம் ஸ்டார்டிங் வந்து 0, 1, 2, 3ன்னு தான் நம்ம சொல்லுவோம். பூஜ்ஜியம். அப்போ ஒவ்வொரு ஆண்டையும் ஒரு புதிய ஆண்டாக கருதி செய்கின்ற பட்ஜெட்டுக்கு பேர் தான் என்னது? பூஜ்ய வரவு செலவு திட்டம். இந்திய அரசு வந்து 87-88 அந்த ஆண்டுல பூஜ்ய வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்ததாம். இதுல ஒவ்வொரு செலவினமும் புதியதாக கருதப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் மதிப்பீடுகள் செய்யப்படும். ஒவ்வொரு ஆண்டும் இப்போ ஒருவேளை ஒரு அரசாங்கம் ஒரு 5 இயர்ஸ்க்கு இருக்கிறதா இருந்தா இவங்க பொதுவாக இவங்களுடைய பட்ஜெட் எல்லாம் இந்த 5 இயர்ஸும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு பிளான் பண்ணாங்கன்னா அதை தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் என்ன பண்ணுவாங்க, தொடர்ச்சி அதே செய்துட்டு வருவாங்க. ஆனால் பூஜ்ஜிய வரவு செலவு திட்டம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு புதிய ஆண்டாக கருதப்பட்டு செலவினங்கள் வந்து புதியதாக கருதப்படும். இதுதான் பூஜ்ஜிய வரவு செலவு திட்டம். இது 24th கொஸ்டின்குரிய ஆன்சர். அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இந்திய அரசு 1987-88 ஆண்டில் பூஜ்ஜிய வரவு செலவு திட்டத்தை தாக்கல் செய்தது. இது ஒவ்வொரு செலவினமும் புதியதாக கருதப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் மதிப்பீடுகள் செய்யப்படும். புதிய இனமாக கருதப்பட்டு அரசு பட்ஜெட்டில் புதிதாக செலவு மதிப்பீட்டை கொண்டுள்ளது. இது ஒவ்வொரு ஆண்டும் என்ன பண்றாங்க, ஒரு புதிய இனமாக கருதுவதனால எல்லாமே ஸ்கிராச்ல இருந்து அல்லது ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்றதுனால இதுக்கு பேரு பூஜ்ஜிய வரவு செலவு திட்டம். நெக்ஸ்ட் செயல்திறன் வரவு செலவு திட்டம். செயல்திறன்னா பெர்ஃபார்மன்ஸ், எப்படி செஞ்சிருக்காங்க, ஏற்கனவே எப்படி செஞ்சிருக்காங்க, அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் தான் என்னது, செயல்திறன் வரவு செலவு திட்டம். இது வந்து உலகில் முதல் முதல்ல அமெரிக்காவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. சர் ஊப்பர் தலைமையில் அமெரிக்காவில் 1949 நிர்வாக சீர்திருத்த குழு அமைக்கப்பட்டதாம். அப்போ இந்த செயல்திறன் வரவு செலவு திட்டத்தை முதல் முதல்ல அவங்க அறிமுகப்படுத்தினார்கள். இந்த வரவு செலவு திட்டத்தில் என்ன செய்தோம், எவ்வளவு செய்தோம் என்பதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அதனால தான் இதுக்கு பேரு செயல்திறன் வரவு செலவு திட்டம். ஏற்கனவே பண்ணியிருக்கீங்களா திட்டம், என்ன செஞ்சிருக்கீங்க, எவ்வளவு தூரம் அது மக்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்கு, எப்படிலாம் செஞ்சீங்க, இது எல்லாத்தையும் யாருக்கு சொல்லணும், மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அதனால தான் இதுக்கு பேரு செயல்திறன் வரவு செலவு திட்டம். என்ன செய்தோம், எவ்வளவு செய்தோம் என்பதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இந்தியாவில் இந்த செயல்திறன் வரவு செலவு திட்டத்துக்கு பேரு சாதனை திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் செயல்திறன் வரவு செலவு திட்டத்துக்கு என்ன பேரு? சாதனை வரவு செலவு திட்டம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சமநிலை வரவு செலவு திட்டம். சமநிலை வரவு செலவு திட்டம். இப்போ ஒரு வரவு செலவு ரெண்டு இருக்குது. ஒரு பட்ஜெட்ல ரெண்டு பகுதி இருக்கு, வரவு செலவு. அப்போ சமநிலைனா என்னது? வரவும் செலவும் சமமா இருந்தா அதுக்கு பேர் தான் என்னது? சமநிலை வரவு செலவு திட்டம். ஒரு குறிப்பிட்ட ஆண்டில் அரசு எதிர்பார்க்கிற வருவாயும் திட்டமிடப்பட்டுள்ள செலவும் சமமாக இருந்தால் அது சமநிலை வரவு செலவு திட்டம் எனப்படும். புரிஞ்சுதா? இங்க இருக்கு பாருங்க, சமமான வரவு செலவு திட்டம். வரவும் செலவும் சமமா இருக்கு. வரவு வருது அவ்வளவும் 50 கோடி வருது, 50 கோடியும் செலவு செஞ்சிடறோம். இதுக்கு பேர் தான் சமமான வரவு செலவு திட்டம். சமநிலை இல்லா வரவு செலவு திட்டம். சமநிலை இல்லானா என்ன அர்த்தம்?
வரவும் செலவும் சமமாக இல்லை, அதுக்கு பேர் தான் என்னது? சமநிலையில்லா வரவு செலவு திட்டம். அரசு எதிர்பார்க்கிற வருவாயும் திட்டமிடப்பட்டுள்ள செலவும் சமமாக இல்லாது இருந்தால் அது சமநிலை இல்லா வரவு செலவு திட்டம் எனப்படும். சமநிலை இது ரொம்ப ஈஸி, தயவுசெய்து உடனே போய் படிச்சிடலாம், அவ்வளோ ஈஸி இது. சமநிலைனா என்னது? அரசாங்கத்தினுடைய வரவும் செலவும் சமமாக இருந்தால் அதுக்கு பேர் சமமான வரவு செலவு திட்டம். அரசாங்கத்தினுடைய செலவும் வருவாயும் சமமா இல்லைன்னா அதுக்கு பேரு சமநிலை இல்லா வரவு செலவு திட்டம். அப்போ சமநிலை இல்லா வரவு செலவு திட்டம் இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று உபரி வரவு செலவு திட்டம், இன்னொன்று பற்றாக்குறை வரவு செலவு திட்டம். உபரினா என்னது? வருமானம் 50 கோடி வந்திருக்கு, 30 கோடி தான் நம்ம செலவு செஞ்சிருக்கோம், அப்போ 20 கோடி மிச்சம் இருக்குது. இதுக்கு பேரு உபரி வரவு செலவு திட்டம். பற்றாக்குறைனா என்னது? 30 கோடி தான் வந்திருக்கு வருமானம், ஆனால் செலவு வந்து 50 கோடி. அப்போ இங்கே ஒரு பற்றாக்குறை ஏற்படுகிறது. அதனால இதுக்கு பேரு பற்றாக்குறை வரவு செலவு திட்டம். இங்க பாருங்க, பற்றாக்குறை வரவு செலவு திட்டம். செலவு எதை விட ஜாஸ்தியா இருக்கு? வருவாயை விட ஜாஸ்தியா இருந்தா. ஓகே, செலவு வருவாயை விட ஜாஸ்தியா இருக்கு, செலவு ஜாஸ்தி ஆனா வருவாய் கம்மி, அதுக்கு பேரு பற்றாக்குறை. உபரினா என்ன அர்த்தம்? வருவாய் ஜாஸ்தி இருக்கு, செலவு கம்மியா இருக்குது, இதுக்கு பேரு உபரி வரவு செலவு திட்டம். உபரினா என்னது? கையில நிறைய இருக்கு, மீதி மிச்சம் இருக்கு, அதுக்கு பேரு தான் உபரி. வருமானம் ஜாஸ்தி, செலவு கம்மி, இதுக்கு பேரு உபரி. பற்றாக்குறைனா என்னது? செலவு ஜாஸ்தி, வருவாய் கம்மி, இதுக்கு பேரு பற்றாக்குறை. வரவும் செலவும் ஈக்குவலா இருந்தா அதுக்கு பேரு சமமான வரவு செலவு திட்டம். இது ஈஸியா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம பார்த்தது எதெல்லாம்? வரவு செலவு திட்டம்னா என்னன்னு பார்த்தோம், பட்ஜெட் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் பார்த்தோம், வரவு செலவு திட்டத்தின் வகைகள், வருவாய் வரவு செலவு திட்டம், மூலதன பட்ஜெட், துணை வரவு செலவு திட்டம், நிதிக்கு வாக்கெடுப்பு வரவு செலவு திட்டம், பூஜ்ய வரவு செலவு திட்டம், செயல்திறன் வரவு செலவு திட்டம், சமநிலை வரவு செலவு திட்டம், சமநிலை இல்லா வரவு செலவு திட்டம். இதுல ரெண்டு பகுதி பார்த்தோம், உபரி வரவு செலவு திட்டம், பற்றாக்குறை வரவு செலவு திட்டம். கொஸ்டின்ஸ் என்ன பின்னால் இருக்குன்னு பார்த்துடலாமா? வரவு செலவு திட்டம் பின்னால் எந்த கேள்வியும் இருந்த மாதிரி இல்லை. ஓகே, 24th question, 24th இருக்கு. பூஜ்ய அடிப்படை வரவு செலவு திட்டம் குறிப்பு வரைக. 24th question, பூஜ்ய அடிப்படை வரவு செலவு திட்டம், அதுக்கு இது எழுதணும், பூஜ்ய வரவு செலவு திட்டம். அந்த ஒரு கொஸ்டின் தான் இருக்குமா, ஆனால் தயவுசெய்து படிச்சுக்கோங்க. இந்த சமநிலை இதெல்லாம் ரொம்ப ஈஸி, அதனால் கடைசியாக நடத்துனது ரொம்ப ஈஸியாக இருக்கும், இதை நீங்கள் படிச்சுக்கலாம். Okay, thank you girls.